வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நீ உன்னை அறிந்தால். அன்பானவர்களே, அன்பர்களே, என் இனிய நண்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நீ உன்னை அறிந்தால் என்ற தலைப்பில் சிந்தனை விளக்கம். நீ உன்னை அறிந்தால் அறிந்தால் என்ன ஆகும்? ஏன் அறிய வேண்டும்? எப்படி அறிவது என்ற கேள்விகளை எழுப்பி சிந்திக்கும் பொழுது தன்னை அறிந்த தத்துவ ஞானிகள் பலர் உலக மக்களுக்கு எடுத்துரைத்த ஞான மகா வாக்கியங்கள் நினைவுக்கு வருகிறது. உன்னையே நீ அறிவாய், நோ தை செல்ஃப் என்றார் கிரேக்க ஞானி சாக்ரடீஸ் அவர்கள். தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றார் என்றார் அறிஞர் திருமூலர். தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே எனக்கொரு தந்திரம் சொல்லிட வேண்டும் வெண்ணிலாவே என்றார் அருட்ஜோதி ராமலிங்கர் வள்ளல் பெருமானார். தன்னை அறிந்த மகான்கள், தத்துவ ஞானிகள், அருளாளர்கள் அனைவரையும் பணிந்து வணங்குகின்றேன். மனிதர்கள் எல்லோருக்கும் ஆறறிவு உண்டு. ஆறறிவு பெற்ற அறிவாளிகளே எல்லோரும். ஆனால் அந்த ஆறாவது அறிவை தூண்டப்படாமல் உறக்க நிலையில் டார்மன்ட் ஸ்டேட்டில் இருப்பதால் தான் உலகில் பலரும் ஏதோ பிறந்தோம், ஏதோ வாழ்ந்தோம், வெந்ததை தின்று விதி வந்தது என்று வாழ்ந்து மடிகிறார்கள். சரியான தூண்டுகோல் அமைந்து அந்த ஆறாவது அறிவை தூண்டிவிட்டால் அறிவு விழிப்படைந்து ஆன்ம ஒளி வீசும். அதனால் வாழ்க்கை பிரகாசிக்கும். அறிவு விழிப்படைந்தவர்களைத்தான் என்லைட்டன்டு பீப்புள் என்பார்கள். அவர்கள் கலங்கரை விளக்கைப் போல திகழ்வார்கள். எப்படி லைட் ஹவுஸை பார்த்த படகுகளும் கப்பல்களும் நாவாய்களும் கரை சேருவதைப் போல நீ உன்னை அறிந்தால் உள்ளொளி பிரகாசித்து உன்னால் பலரும் உயர்வடைய வழி பிறக்கும். ஆறாவது அறிவு எனும் குண்டலினி மகாசக்தி மூளையில் உற்பத்தி ஆகிறது. அது பூமியின் ஆக்கர்ஷண சக்தியாலும் பூமியின் வேகமான சுழற்சியாலும் உடலின் மையப்பகுதியான மூலாதாரத்தில் வந்து மையம் கொள்கிறது. அங்கு அது உறக்க நிலையில் சர்பண்ட் போல சுரண்டு அமைந்து இருக்கிறது. மூளை சக்தி அதனால் பயன்படாமல் சாதாரண வாழ்க்கையே வாழ்க்கையாக அனைவருக்கும் கழிகிறது. சாதனையாளராக வேண்டும் என்றால் ஒரு திருப்பு முனை வாழ்வில் அமைய வேண்டும், ஏற்பட வேண்டும். மூலாதாரத்தில் முடங்கி இருக்கின்ற மூளை சக்தியை அதனுடைய உற்பத்தி கேந்திரமான சிரசுக்கு மாற்ற வேண்டும்.
உங்கள் உடம்பை மெய், வாய், கண், மூக்கை, காதை காட்டு என்றால் தொட்டு காட்ட உங்களால் முடியும். அதுபோல ஆறாவது அறிவும் இருக்க வேண்டுமல்லவா? அது எது என்று தொட்டு காட்டுபவர்தான் குரு. அந்த ஆறாவது அறிவை தூண்டுபவர்தான் குரு. குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை, தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வாராது. உன்னை உனக்கு உணர்த்துபவரே குரு. உன்னை நீ யார் என்று அறிந்து அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் அதற்கு எந்த உபகரணமும் பயன்படாது. நீ உன் உள் ஒடுங்கிதான் பார்த்தாக வேண்டும் என்கிறார் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள். தன்னை அறிவது என்றால் என்ன? பிறந்ததும் சில நாட்களில் பெயர் வைக்கிறார்கள். பெயர் சொல்லி அழைத்தால் எல்லாவற்றிலும் முன்வந்து நிற்கும் ஒருவர் இறுதியில் மரணம் அடைந்த பிறகு பெயரை சொல்லி அழைத்தால் வருவதில்லை, கேட்பதில்லை. இதுவரைக்கும் கேட்டது எது? அதுதான் அவருடைய ஜீவன். உயிராகிய ஜீவனை அறிகிற அறிவுதான் தன்னை அறிவது. அதுவே ஆறாவது அறிவாகும். இதுவரையிலும் எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து ரசித்து ரசித்து வாழ்ந்தவர் இப்படி ரசிக்கக்கூடியவனும் எண்ணி பார்க்கக்கூடியவனுமான என்னை ஆக்கியது யார் என்று தன்னையே திரும்பி பார்க்கிறான் பாருங்கள். அதுதான் ஆறாவது அறிவு. தன்னையே அறிகின்ற அறிவுதான் ஆறாவது அறிவு. சாதாரணமானவனையும் சாதனையாளன் ஆக்குவதும் அந்த ஆறாவது அறிவுதான். ஐயறிவுடைய ஜீவராசிகள் விலங்குகள் கவலைப்படுவதில்லை. ஆறு அறிவுடைய மனிதன் கவலைப்படுகிறான், மற்றவர்களையும் கவலைப்பட வைக்கிறான். கவலைப்படுவதற்காகவா ஆறாவது அறிவை பெற்றான்? ஒரு அறிவு அதிகமாக இருந்தால் சந்தோஷம் அல்லவா பட வேண்டும். ஏன் கவலைப்படுகிறான்? மற்றவர்களையும் கவலைப்படுத்துகிறான். அறிவு என்பது ஆக்கத்தை தர வேண்டும் அல்லவா? அழிவை தரக்கூடியவையெல்லாம் அறிவல்ல, குறை அறிவே அது. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மின்சார உபகரணங்களை, ஒளிரும் மின்சார விளக்கு, மோஷன் பிக்சர், போனோகிராப், டெலிகிராப் என பற்பல புதிய புதிய ஆக்கப்பூர்வமான கண்டுபிடிப்புகளை உலகுக்கு அளித்தவர் தாமஸ் ஆல்வா எடிசன் அவர்கள். அவர் சிறுவயதில் பள்ளி படிப்பில் மிக மிக பின்தங்கிய நிலையில் இருந்தாராம். அவருக்கு காது கேளாமை என்ற குறைபாடு இருந்ததால் அவரால் பள்ளிக்கூட ஆசிரியரின் பாட விளக்கங்களை சரியாக புரிந்து கொள்ள முடியாமையால் அவரது பள்ளி நிர்வாகம் அவரது பள்ளி ஆசிரியரின் மூலம் ஒரு கடித உரையை தாமஸ் அல்வா எடிசனிடம் தந்து அவரிடம் அவரது தாயாரிடம் மட்டும் அதை கொடுக்க சொல்லி கொடுத்து அனுப்பினார்களாம். அதை தாமஸ் ஆல்வா எடிசன் தன் தாயாரிடம் கொடுத்ததும் அந்த தாயார் அவர்கள் அதை சத்தமாக படித்தாராம். உங்கள் மகனின் அறிவு திறமைக்கு முன் எங்கள் பள்ளி மிகவும் சிறியது. அவனுக்கு கற்பிக்க திறமையான ஆசிரியர்களை எங்கள் பள்ளியில் இல்லை. தயவுசெய்து நீங்களே உங்கள் மகனுக்கு கற்பிப்பது நல்லது என்று உரக்க படித்தாராம் எடிசனின் தாயார் அவர்கள்.
பல வருடங்கள் உருண்டோடிவிட்டது. பற்பல புது புது மின்சார உபகரணங்களை எல்லாம் கண்டுபிடிக்கக்கூடிய சிறந்த விஞ்ஞானியாக உருவானார் தாமஸ் ஆல்வா எடிசன். தாயார் காலமாகிவிட்டார். எதேச்சையாக ஒரு நாள் அவரது தாயாரின் இடம் தான் சிறுவயதில் தந்த அந்த கடித உரையை கண்டாராம். அதில், உங்கள் மூளை வளர்ச்சி குன்றிய மகனை இனிமேல் எங்கள் பள்ளிக்கு அனுப்ப வேண்டாம் என்று எழுதியிருந்ததைக் கண்டு தனது தாயார் அதை வேறு விதமாக பாராட்டு கடிதமாக படித்து காட்டி தன்னை உலகுக்கு ஊக்குவித்து தனக்குள் இருந்த திறமைகளை வெளிக்கொணர்ந்த தனது தாயாரின் மேன்மையை எண்ணி கண்கலங்கினாராம் தாமஸ் ஆல்வா எடிசன். பிறவியிலேயே தனது காது கேளாமை குறைபாட்டால் துவண்டு விடாமல் தனது தாயாரின் வழிகாட்டுதலால் அறிவுரையால் தன் வாழ்வையே மாற்றி அமைக்கும் துளைகள்தான் காதுகள். அதை யோகத்துளை என்றும் ஆன்மீகத்தில் கூறுவார்கள். ஆக நீ உன்னை அறிந்தால், உனக்குள் ஒளிந்திருக்கும் திறமைகளை அறிந்தால், தனது குறைகளையே நிறைகளாக ஆக்கி உலகுக்கே ஒளிரும் விளக்கை போன்ற ஆயிரக்கணக்கான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து உலகம் போற்றும் கண்டுபிடிப்புகளின் பேரரசன் என்று போற்றப்பட்ட எடிசனைப் போலவும் சாதனையாளராக எல்லோராலும் முடியும். வாழ்வில் இயலாமல் தோற்றவர்களை விட முயலாமல் தோற்றவர்களே அதிகம் என்பார்கள். If you want to prove yourself, improve yourself என்று ஒரு கூற்று உண்டு. தொடர் முயற்சி, தொடர் முன்னேற்றம் வாழ்வில் சாதனையாளராக்கும். தள்ளி போடும் எண்ணத்தை நாம் முளையிலேயே கிள்ளி போட வேண்டும். இல்லாவிட்டால் நாம் தள்ளி போடுவது நமது வேலைகளை மட்டுமல்ல, நமது வெற்றிகளையும் சாதனைகளையும் தான். நாம் கற்க வேண்டியது உலகளவு உள்ளது. எனவே கற்றிடுவோம் புதிய கல்வி கருத்துயர்த்தி மேலாம், கடமைகளை சிந்தித்து செயலாற்றி உய்வோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளம்.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.